எந்த ஒரு நாளுமே உங்களுக்கு திருப்பி வராதுங்க. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாட்களும் உங்களுக்கு திருப்பி வராது. வருத்தமாக இருக்கக்கூடிய நாட்களும் உங்களுக்கு திருப்பி வராது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. லைஃப்பில் எல்லா நாளுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மகிழ்ச்சி தான் உங்களுக்கு பிடிக்கணும்னா மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இல்லை உங்களுக்கு துயரம் தான் பிடிக்கும் அப்படின்னா துயரமாக இருக்க முடியும். ஏன்னா எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு கடந்து போன நாள் திருப்பி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த விஷயத்தை தொங்கிக்கிட்டே இருக்கக்கூடியது உங்களுடைய மனசு தான். ஸோ மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, துயரமாக இருந்தாலும் சரி, அந்த நாள் திருப்பி வராது. கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக நம்ம கூட இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு ஒரு நல்ல அழகான அமைதியான வாழ்க்கையை வாழணும்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த நிமிடமும் கடந்து போகும், எந்த ஒரு நிமிடமும் திரும்பி வராதுங்கிறத மைண்டில் வச்சுக்கலாம். வாழ்க்கையை வளமாகவும் அழகாகவும் மாற்றிக்கொள்ளலாம். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்கொள்ளலாம். சந்தோஷம் எப்படி உங்களுக்கு திருப்பி வராதோ அது மாதிரி துயரமும் திரும்பி வர போகிறது கிடையாது. ஸோ துயரம் வந்துச்சுன்னா ரொம்ப துவண்டு போயிடாதீங்க, தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அடுத்து என்ன செய்யலான்ற ஒரு ஒரு புரிதல் உங்களுக்கே வந்துடும். சரியா? நன்றி, டாடா.